டேய், இந்த அம்மா மாத்தவங்களுக்கு கொடுத்தாண்டா பழக்கம், வாங்கி பழக்கம் கிடையாது.
என்னம்மா? ஒத்துதான் பழக்கமா? இல்லம்மா, வாங்கி தானே
எனக்கு கிடையாது, அவனுக்கு.
அவனுக்கா?
அம்மா ராசத்தி ஐருட்டு பாப்பத்தி ராணி மங்கா, எனக்கு என்னடா கொர்ற?
ஏம்மா டோர் சாத்துமா, அதை பாருமா, குறு குறுன்னு பாத்துக்கிற.
ஏய் புரியா ஓட்ட.
எதுக்கா நீ?
எதுக்கா பிச்சை எடுக்க சொல்றேன்.
ஐயோ பிச்சை எடுக்க தெரியாது எனக்கு.
பிச்சையாண்டா டேய், அவனுக்கு பிச்சை எடுக்க என்னன்னு கேளு.
எடுக்க தெரியாதா? தெரியாதா? ஏண்டா என்னடா பிச்சை எடு? பாருமா பாருமா பாருமா, ஏண்டா என்னடா பிச்சை எடுக்க தெரியாதுன்ற?
நீ அவனை போய் கேட்டு போ.
ஒரு நாட்டுக்கே இளவரசரு, வெளிநாடு போய் வந்த, பட்டப்படிப்பு படிச்சு வந்த, ஒரு பிச்சை எடுக்க தெரியாதுன்ற ஜெய். அடாங்க ஆளே அவனு பாடுறான் நல்லா செக்கு வலிக்கு மேலே நிற்கிறான் ஆளு. டேய் போட போந்தாட்ட பழுக்கு பழுக்குன்னு.
ஏய் குரா, என்னத்தான் பேசுங்கிறவன்டா.
அடாங்க உக்கால. இல்லம்மா பிச்சை எடுக்க சொல்லி கொடுத்துங்கிறான். நாய் பண்ணா அடி மாமா பைபாஸ் பாடி
அப்படிதான் இஷ்டிடுவாங்க உன்னை.
அம்மா கல்யாணத்தை மாட்டி வச்சிருவேன்.
வாடா ஆம்பளை எந்த வாடா, ஆம்பளை எந்த வாடா, டேய் ஆம்பளை எந்த வாடா.
எப்படி எப்படி அவன் சொல்லி கொடுத்துக்கிறேன். செவடியாளுக்கு வெளியாடி போயிட்டு போகுது.
என்னடா மூஞ்சி நாய்
இல்ல இல்ல.
குட்டியா
இந்த மாதிரி கிட்ட வராது மணி.
குட்டியா, மூஞ்சில பவுடர் லைன் போயிடுச்சியா?
என்ன நாய் நக்கிச்சு பின்னாடி போய் வந்தல்ல.
ஐயோ ஐயோ, கோயம்புத்தூர்லாம் மாஸ்டர் போட்டுதேம்மா.
நான் பாய் உள்ள கை விடுவாங்க.
ஏய், கையில ஓட்டை கொடுத்துற போரு. இந்த ஓட்டை எடுத்துன்னு ஒவ்வொரு விதியா ஒவ்வொரு தெருவா ஐயோ அம்மா தாய் எனக்கு கத்துனா கதறா கண்ணீர் படுத்த மனவரதே மானங்கடை சகலத்துங்க. யாரு அவ?
யாரு அது?
எப்படி அவ?
அடா
சைலண்ட்.
ஐயா ஐயா நான் சும்மா இருக்க மாட்டேன் போல ஒண்ணு நீ வந்து ஆட்டோ பார்த்தா கம்முனு வீட்டுக்கு போயா. ஏன் இந்த தேவடியா வாயில கோல விடுறீங்க? உனக்கு சப்போர்ட் பண்ண தான் அடிப்பீங்க.
இப்ப வாய் திறந்து பேசுங்க,
வாய் சொல்ற கம்னு சூ
பேசுங்கடியே. கைட்டியா சக்கால் தருங்களே. எவனா வாய் திறந்து பேசி பாருங்க.
ஆ
பேசுற வாய் அப்படியே பர்ருன்னு கீசு தையல் போட்டு போயிடுற. மூஞ்சுகளை பாருங்களா, கைவாத மூஞ்சுங்க.
சும்மாருமா வாயை கீச்சா கீச்சு புடுங்க.
வந்துட்டாளுங்க இவ்வளவு பல்ல காட்டி டோல் கட்டுறவங்க காட்டுறாங்க,
கம்னு கம்னு கம்முருங்க.
பல்படி இவ்வளவு காட்டுறாங்க இங்க.
ஏ யாரும் வாய் சொல்ற கம்னு சும்மாயா கத்தி கிடக்குற நாயாட்டா.
ஏய் முறை வாய. ஏய் யாருன்னா 1 ரூபாய் 2 ரூபாய் போட்டுன்னு தெரிஞ்சிச்சு இந்த ஊரை விட்டு போகும்போது பெரிய பாம்பு போட்டு போச்சுக்கணும்.
ஆமா ஆமா.
ஞாபகம் இருக்கட்டும்.
ஏமா உன் பாம்பு தானே? ஏமா டைம் பாம்பு ரெண்டு வச்சுங்கிறியா?
பாணியம் போட்டு சொன்னேன், நாசமா போய் நாசமா போக. ஏய்
போயிடுறேன் போயிடுறேன்
போய்.
ஏய் ஆடா உங்க அம்மா பாடு நீ ஏன்டா உக்காந்தா?
யாருக்கு செய்தது யாருக்கு நான் கேட்டாங்களா? செய்யாதவங்க நானும் நான் சொல்ல வேண்டுமா? இதுவே என்ன 10 மாசம் சுமந்த பெற்றெடுத்த தாய் இருந்தா எனக்கு நிலைமை வந்திருக்காது. அம்மா நீ எங்க இருக்கிற தாயே? உன் முகத்தை நான் பார்க்க வேண்டும் அம்மா. நான் உன்னோடு சேர்ந்து வாழ வேண்டும் அம்மா.
அம்மா
10 மாசம் என்ன சுமந்து
10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னால் எல்லாமே சும்மா.
10 மாசம் என்ன சுமந்து பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே
10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓ ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மாவும் அன்புக்கு முன்னாலே ஆகாச சும்மா. ஓ அன்புக்கு முன்னாலே ஆகாச சும்மா.
எறும்பு அண்டாமே தும்பு சேராமே தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா கண்ணுறக்கம்
ஓ அன்புக்கு முன்னாலே ஆகாச சும்மா. 10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓ பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஆள் காட்டி விரல பூடிச்சி ஆக்கங்கா சொல்லி கொடுத்தே.
அன்னாட கூவ குடிச்சு நெல்லு சோறு
அங்கமே பதறி நிற்பேன் அம்மா.
கொஞ்ச நேரம் காணல அங்காவே பதறி
சிக்க.
கலெக்டர்னு எட்டு ஊரு சொல்லி.
காலடி மண்ணுக்கு முன்னாலே உன்னை பட வார்த்தை இல்லை அம்மா,
கால் எடுக்க சொல்றா டேய்.
காலடி மண்ணுக்கு முன்னாலே
ஓ காலடி மண்ணுக்கு முன்னாலே திருநீரு சும்மா 10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓ பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
குடிகார அப்பனுக்கு அடிமட வாக்குப்பட்டேன்.
ஆராரிரோ
குடிகார அப்பனுக்கு அடிமட வாக்குப்பட்டேன்.
ஆராரிராரோ ஆராரிராரிரோ ஆரி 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 ஆராரிராரிரோ.
குடிகார அப்பனுக்கு அடிமட வாக்குப்பட்டேன்.
குடிகார அப்பனுக்கு அடிமாட வாக்குப்பட்ட.
குடிகார அப்பனுக்கு அடிமட வாக்குப்பட்டேன். கோபுரம்
பாதியிலே உசிர விட்ட அம்மா,
பட்டத்தங்க போது முன்னா பாதியில உசுர விட்டேன். பட்டி தொட்டி கட்டின உனக்கு பக்கமும் இல்லை. ஆனால சொன்ன
பாலூட்டி என்னை வளர்த்த அம்மா, உனக்கு பாலூத்த வந்திருக்கேன் பாவி மகன் சும்மா. நான் பாலூத்த வந்திருக்கேன் பாவி மகன் சும்மா. 10 மாசம் என்ன சுமந்து பெற்று எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓ பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
ஆராரிரோ ஆராரிராரோ ஆராரிராரிரோ ஹரி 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 ஆராரிராரிரோ.
உன்னை தினம் தேடும் தலைவன் நெஞ்சில் தமிழ் பாடும் கவிஞன் காவல் வரும்போது கையில் விலகேது கால்கள் நடமாடட்டும்
லா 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 லா.
தோட்டம் தாங்காதம்மா பறிக்க நாளாகுமா பூவாடுது நூல் தேடுது கண்ணே கலக்கமா இதில் காதல் மயக்கமா
லா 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 லா.
பாடுமயிலானது ஆடப்பட்டேனது தோகை விரித்தாடம்மா தோல்வி இருக்கேதம்மா தோட்டம் தாங்காதம்மா வாடுது தேடுது கண்ணே கலக்கமா இதில் காதல் மயக்கமா.
லா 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 லா.
அன்றொரு நாள் பிறந்த முழு மனதாய் வளர்ந்த அழகு அன்றொரு நாள் முழு மனதாய் வளர்ந்த அழகு மேகம் பகையானது நிலவு சிறையானது மங்கை எனக்கானது பறிக்க நாளாகுமாம் வாடுது தேடுது கண்ணே கலக்கமா இது காதல். வணக்கம். பசியும் பிணியும் பகை மற்ற நாடு என்னுடைய செங்கோட்டை நாடு. அப்பேற்பட்ட செங்கோட்டை நாட்டை ஆண்டு வந்த செங்குட்டுவன் மன்னனுக்கு மகனாக பிறந்து பாண்டியன் பாண்டியன் என பெயர் வைத்து நல்ல முறையில் வாழ்ந்து வருகிறேன். இருந்தாலும் இப்பொழுது ஆடி பாடி சந்தோஷமா இருக்கணும். எப்படி தெரியுமா? டாக்டர் ராமதாசின் புகழை பாடிக்கொண்டே ஆடி பாடி பாண்டிய தலைவராம் ராமதாஸ் வருவராம். ஐயாவின் புகழை பாடுவோம் நன்மங்களே, அவர் புகழை என்றும் பாடுவோம்.